நாலடியார் பாடல் எண் நூற்று நாற்பத்து ஐந்து. கல்லாமை அச்சம், கயவர் தொழில் அச்சம், சொல்லாமையுள்ளும் ஓர் சோர்வு அச்சம், எல்லாம் இரப்பார்க்கு ஒன்று ஈயாமை அச்சம், மறத்தார் இம்மானாக்குடி பிறந்தார். கல்லாமை அச்சம் என்றால் உயர்குடி பிறந்தாரிடத்து தாம் கல்வி கற்றுக்கொள்ளாமைக்கு அச்சம் இருக்கும். உயர்குடியில் பிறந்தவர்கள் எப்படியாவது ஒரு நல்ல கல்வி பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு ஆவல் அவர்களுக்கு இருக்கும். கயவர் தொழில் அச்சம், கீழ்மக்களுடைய தொழிலுக்கு அச்சமாகும். அதாவது கீழ்க்குடியில் பிறந்தவர்கள் செய்யும் கெட்ட காரியங்களில் எதையேனும் செய்து விடுவோமோ என்று ஒரு அச்சம் அவர்களுக்குள் எப்போதும் இருக்கும். சொல்லாமையுள்ளும் அப்படின்னா தீய சொற்களை சொல்லுவதற்கு அச்சம். அடுத்தது ஓர் சோர்வு அச்சம், அதாவது சோர்ந்து போய் மறந்து போய் கூட ஒன்றை சொல்லிவிடுவதற்கு அச்சம். அதாவது சொல்லத்தகாத ஏதாவது ஒன்றை சொல்லிவிடுவோமோ என்று ஒரு அச்சம், அச்சத்தோடு இருப்பார்கள். எல்லாம் இறப்பார்க்கு, தாம் விரும்பியனவற்றையெல்லாம் யாசிப்பவர்களுக்கு ஒன்று ஈயாமை அச்சம். ஏதேனும் ஒன்றை கொடுக்க முடியாமல் போனால் அடடா, ஈ என்று இறந்து வந்தவர்களுக்கு நாம் எதுவுமே கொடுக்க முடியவில்லையே, அப்படி எதுவும் நிலை வந்துவிடக்கூடாதே என்று அச்சத்தோடு இருப்பார்களாம் நற்குடி பிறந்தவர்கள். இம்மானாக்குடி பிறந்தார் மறத்தார். மானா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். மான் பகுதி, ஆ வந்து எதிர்மறை விகுதி. மானா என்றால் மாட்சிமை இல்லாத. இப்படியெல்லாம் ஒரு அச்சத்தோடு வாழ்கிறாங்க. இவங்களை போய் இம்மானாக்குடி பிறந்தார்னு ஏன் சொல்கிறாருன்னா, அது ஒரு புகழ்ச்சி அல்லாத புகழ்ச்சி, ஒரு கிண்டலாக நையாண்டித்தனமாக அப்படி பேசுகிறார். இது மானாக்குடி பிறந்தார். ஏன் இப்போ எது ஒன்றுக்கு பயந்துகிட்டே இருக்கிறாங்கல்ல. ஆனால் வள்ளுவர் சொல்கிறார், அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில்.
சரி, அதுபோல இங்கே வந்து ஒரு கிண்டலாக சொல்கிறார். இம்மானாக்குடி பிறந்தார் மரத்தார். அது என்ன மரத்தார்? மரம் என்பது மரத்தாலான கலத்துக்கு வந்தது. கடலில் போகுது இல்லைங்களா மரக்கலம், இது கருவியாகு பெயர். அந்த கடலின் நடுவே செல்லும் மரக்கலத்தில் உள்ளவரைப் போல் எப்போதும் அச்சம் கொண்டவராக இருப்பாராம். யாரு? நற்குடி பிறந்தவர்கள். இதுதான் பயம். பயபக்தியோடு இருக்கிறதுன்னா அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. இவர்கள் எதற்கெல்லாம் அஞ்ச வேண்டுமோ அதற்கெல்லாம் அஞ்சி வாழ்பவர்கள்தான் நற்குடி பிறந்தவர்கள்.